அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நிகரான இயக்கம் வேறு எதுவும் இல்லை எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட இந்த நாலு வருஷம் இல்ல இந்த நாலு வருஷம் இல்ல நானூறு வருஷம் ஆனாலும் எங்க அம்மாவும் அதிமுகவும் நிக்கணும் என்னோட ஆசை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி சார்ந்த எம்ஜிஆர் சார்ந்த அம்மா சார்ந்த ஆட்களிடம் இருக்க வேண்டும் என்பது